வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் அதிமதுரம் கஷாயம். அதுக்கு தேவையான பொருள்கள்: அதிமதுரம், ஜீரகம், வெள்ளைப்பூடு, மஞ்சப்பொடி, மிளகு, பனங்கற்கண்டு, சதகுப்பை. இப்போ பார்க்க போகலாமா? இந்த அதிமதுரம் இப்படி உருண்டையாக இருக்கும். நான் வந்து கல்லை வச்சு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து 10 கிராம், அதை அதில் போடுறேன். இது வந்து சதகுப்பை 10 கிராம், அதையும் ஒன்றா கொட்டுறேன். மிளகு ஒரு 5 கிராம் இருக்கும், அதையும் அதில் போடுறேன். ஜீரகம் ஒரு 5 கிராம் இருக்கும், அதையும் அதில் போடுறேன். இப்போ இதை வந்து இதை நுணுக்கிட்டு வர்றேன். இப்போ அரைச்சிட்டேன். இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி பொடி பண்ணால் போதும். இப்போ நான் இதை கஷாயம் போட போகிறேன். இப்போ என்ன பண்ணணும், இப்போ 3 பேர் 2 பேருனா 2 பேருனா இப்படி ஒரு 1.5 ஸ்பூன் போடணும். 2 ஸ்பூன் போட்டால் போதும், அதுக்கு மேலே போடக்கூடாது. அதில் ஒரு 2 3 ஒரு 5 கிராம் இருக்கும் பனங்கற்கண்டு, இதையும் போட்டுடணும். அதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுடணும். இப்போ இந்த 2 வெள்ளைப்பூடை தட்டிக்கிட்டு வரேன். வெள்ளைப்பூடை தட்டி இதில் அதை போட்டுறேன். இப்போ தண்ணி வந்து இந்த கிளாஸால் 2 கிளாஸு தண்ணி ஊற்றிடுறேன். ஊற்றி இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ அடுப்பாக பற்ற வைக்கிறேன். அது நல்லா கொதிக்கட்டும். டீ நல்லா கொதிக்கக்குள்ளே அப்படி கிண்டி விட்டுங்க. கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வத்திருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வடிகட்டுறேன். குப்பையை கீழே போட்டுருங்க. கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து எதுக்கு நல்லதுன்னா, இந்த அதிமதுரம் நம்ம நாள்பட்ட சளி நெஞ்சில் கட்டியாக இருக்கும், அது கரையாமல் இருந்தால் அந்த சளியை வந்து இதை கரைச்சி விட்டுடும். அதே போல் தலையில் இருக்கிற நீரையும் இது கொண்டுட்டு வந்துடும். இது எப்போ சாப்பிட்றோன்னா, காலையில் வெறும் வகுத்தில் ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து ஒரு அரை அரை கிளாஸு குடிச்சிங்கனாக்கா நம்ம மார்புல இருக்கிற சளி, முதுகில் இருக்கிற சளி, இந்த முதுகு எலும்பில் வந்து சளி கட்டி உறைஞ்சி போயிருக்கும். அதனால தான் நமக்கு வியாதி வர்றதுக்கு காரணமே சளி வந்துச்சுனால. சளி வந்து இப்போ உலகம் முழுவதும் சளி இருக்குது. யாரை கேட்டாலும் சளி சளின்னு சொல்கிறாங்க. இந்த சளியை கரைக்க இது ஒரு அருமையான வைத்தியம். இது நாட்டு மருந்து கடையில், இப்போ நான் சொன்ன பொருள் பூரா நாட்டு மருந்து கடையில் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்க ஒரு பாட்டில் வச்சுக்கிட்டோம்னா சளி பிடிச்சிருச்சுனாக்கா இது போல் நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த சளியை பூரா கொண்டுட்டு வந்துடும். உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். தொண்டையில் இருக்கிற சளியும் இதை கரைச்சி விட்டுடும். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு நாட்டு வைத்தியம் நான் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நாட்டு வைத்தியத்தோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.